பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்த பெயரை கேட்டாலே எல்லோருக்கும் ஒரு மரியாதை ஏற்படும். சிலர் அவரை கடவுள் என்றும், சிலர் அவரை தேசத்தின் மீது அதீத பற்று கொண்ட தேசியவாதி என்றும், சமூக சமத்துவ சிந்தனை கொண்ட கம்யூனிச சித்தாந்தம் கொண்டவர் என்றும் கூறுவார்கள். உண்மையை கூற வேண்டுமெனில் இது அத்தனையும் அவரது குணாதிசயம் ஆகும். பசும்பொன் தேவர் அவர்கள் செய்த அரசியலை அவருக்கு பின் யாரும் செய்யவில்லை என்பதே வருத்தத்துக்குரிய விடயம்தான். பசும்பொன் தேவர் அவர்களை கடவுள் என்ற ஒற்றை பிம்பத்தில் அவர் செய்த சாதனைகளை வெளியில் வராமல் அடக்கி விட்டனரோ என்றே நினைப்பார்கள் அவரை பற்றி படித்தவர்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பது தமிழ் மறைதான். ஆனால் அது மட்டுமே தேவர் அவர்களின் குணம் இல்லை. அன்றைய பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஒட்டு மொத்த இந்திய நாட்டில் வாழ்ந்த பல லட்சம் மக்களில் சில நூறு தலைவர்கள் இருந்தனர். அவர்களில் வட மாநிலத்தில் திலகருக்கும் தென் மாநிலத்தில் பசும்பொன் தேவர் அவர்கள் என இருவருக்கு மட்டுமே அந்த சட்டம் போட்டனர். தேவர் அவர்கள் பேசினால் அன்றைய பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி செய்ய தொடங்கி விடுவார்கள் என்று சூரியன் மறையாத தேசம் என்று தங்களை புகழ்ந்து கொண்டு இருந்த பிரிட்டிஷ் அரசு அச்சம் கொண்டு அந்த சட்டத்தை போட்டது. அப்படி ஒரு சிறந்த அரசியல் தலைவர் செய்த அரசியல் அன்றைய காலகட்டத்தை விட இன்றைக்கு மிக அவசியமாக இருக்கிறது. ஆனால் இன்று அந்த அரசியல் செய்யதான் எந்த இனத்திலும் தலைவர்கள் இல்லாமல் போய்விட்டனர். இனியேனும் பசும்பொன் தேவர் அவர்களை கடவுள் என்ற ஒற்றை பிம்பத்தில் அடக்காமல் இந்த மானுடம் பயனுற அவர் செய்த அரசியல் கற்றுக்கொள்ளுங்கள்.